வணக்கம், நான் டாக்டர் மைதிலி பாண்டியன், மகப்பேறு மற்றும் குழந்தையின்மை சிறப்பு மருத்துவர், Ragavendar Hospital, Madurai. இப்போ நம்ம பார்க்க போகிற treatment option test tube baby அப்படின்னு சொல்லக்கூடிய IVF and ICSI treatment. இதை யாருக்கெல்லாம் பண்ணுவோம் அப்படின்னா, மனைவியை பொறுத்த வரைக்கும் கருமுட்டைகள், அதாவது சினைப்பையில் கருமுட்டைகளோட எண்ணிக்கை ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா, அது போக டியூப்பில் இரண்டு பக்க டியூப்லையும் அடப்பு இருக்குது அப்படின்னாலும், இல்லை ரிப்பீட்டடாக திருப்பி திருப்பி நம்ம ஐயுஐ பலமுறை பண்ணியும் அதுலேயும் கன்சீவ் ஆகலை அப்படின்னா இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறது நல்லது. கணவனை பொறுத்த வரைக்கும் அணுக்கள் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது, நீந்துற தன்மையும் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது, இல்லை அணுக்களே இல்லை அப்படின்னு வந்தாலும் இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம். இது போக ரெண்டு பேருக்குமே எல்லா டெஸ்ட்டுமே நார்மலாக இருக்குது, நாங்கள் மற்ற ட்ரீட்மெண்ட் எல்லாமே பண்ணி பார்த்துட்டோம், எதுலையுமே கன்சீவ் ஆகலை அப்படின்னு வர்றவங்களுக்கும் IVF treatment பண்ணிக்கிறது நல்லது. IVFல என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நார்மலாக சினைப்பையிலேருந்து மாதந்தோறும் ஒரு கருமுட்டை வளர்ந்து உடையும். நம்ம இந்த ட்ரீட்மெண்ட்டில் சில பவர் கூடின இன்ஜெக்ஷன்ஸ் பீரியட்ஸ் வந்த ரெண்டாவது நாளோ இல்லை மூணாவது நாள்ல இருந்தோ ஸ்டார்ட் பண்ணி நிறையா கருமுட்டைகள் வளர வைப்போம். அந்த கருமுட்டைகள் எல்லாம் ஓரளவுக்கு ஒரு வளர்ந்து முதிர்ச்சி அடைந்த ஸ்டேஜ் வர்றப்ப மயக்கம் கொடுத்து இந்த கருமுட்டைகளை வெளியே எடுத்துருவோம். வெளியே எடுக்கிற கருமுட்டைகளை கணவனோட அணுக்களோட டைரக்டாக லேபில் வச்சு கருவை உண்டாக்குவோம். இந்த உண்டான கருவை பதப்படுத்தி வச்சுட்டு அடுத்து கர்ப்பப்பைக்குள்ளே கரு தங்குற இடமான எண்டோமெட்ரியமை மெடிசின்ஸ் கொடுத்து ரெடி பண்ணுவோம். அது ரெடியானதுக்கப்புறம் இந்த கருவை எடுத்து கர்ப்பப்பைக்குள்ளே வச்சு விடுவோம். இதுதான் IVF treatment. Okay, IVFனா என்ன, இக்ஸினா என்ன அப்படின்னா, IVFங்கிறது அணுக்கள் ப்ளஸ் கருமுட்டைகள் ரெண்டையும் வச்சு அணுக்களாக நீந்தி போய் கருமுட்டைக்குள்ளே நுழைஞ்சு கரு உருவாகிறது தான் IVF treatment. ICSI அப்படிங்கிறதுல என்ன பண்ணுவோம் அப்படின்னா, டைரெக்டாக அணுக்கள் எடுத்து கருமுட்டைக்குள்ளே இன்ஜெக்ட் பண்ணி கரு உண்டாக்குறது. இதுதான் ரெண்டு ட்ரீட்மெண்ட்டுக்கும் உள்ள வித்தியாசம். உண்டான கருவை எடுத்து கர்ப்பப்பைக்குள்ளே வைப்போம். குழந்தையின்மை பொறுத்த வரைக்கும் இருக்கிற ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ்லேயே இந்த ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன் வந்து மேக்ஸிமம் சக்ஸஸ் ரேட் கொடுக்கும்.